விருத்தாச்சலத்தில் ஆசிரியர்கள் பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் சங்கம் சார்பில் ஆண்டு அறிக்கை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் விருத்தாசலம் கோட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை ஆசிரியர்கள் பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் சங்கம் சார்பில் 35வது ஆண்டு அறிக்கை பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இருபால் சங்க உறுப்பினர்கள், சங்கத்தின் பணியாளர்கள், சங்க ஆசிரியர் காப்பாளர்கள் கலந்து கொண்டனர். 35வது ஆண்டு 2023 அறிக்கை மற்றும் 2022-23 ஆண்டின் தணிக்கை அறிக்கை படிக்கப்பட்டு ஏகமனதாக ஏற்கப்பட்டது. தற்பொழுது சங்கத்தின் தவணை தவறிய கடன் தொகை 24 லட்சம் நிலுவையாக உள்ளது. அதனை உறுப்பினர்கள் உடனடியாக செலுத்தி கடனை முடிவு கட்டிட வேண்டும். அப்பொழுதுதான் புதிய உறுப்பினர்களுக்கு கடன் வழங்க முடியும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சங்க உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இனிப்பு காரம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைவர் மகாலிங்கம் தலைமை தாங்கினார். இயக்குநர்கள் செல்வகுமார், அறிவழகன், மாலதி, ராஜலட்சுமி, பழனிவேல், நல்லதம்பி, சுமதி, விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் காப்பாளர்கள் கலந்து கொண்டனர். Media 7 நியூஸ் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் தெய்வ பாண்டியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.